இந்த எண் கணிதம் என்ன செஞ்சிடும் ஒரு மனிதனோட வாழ்க்கையில இந்த எண் அப்படின்றது என்ன மாற்றத்தை கொண்டு வந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும். அது வெறும் நம்பர் தானப்பா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும். அது இல்லாம ஒரு எண்ணை வச்சுதான் அவங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றதை நாங்க வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் சார். உண்மையில எண்ணுக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கா சார்?
நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 7.
நம்ம தல தோனி.
ஆமாம், அவர் வந்து நீங்கள் அவர்கிட்டே வந்து ஒரு பேட்டியில் கேட்டிருக்காங்க, ஏன் சார் நம்பர் 7 வந்து உங்கள் ஜெர்சியில் நீங்கள் இது பண்ணீங்க?
ஒரு வண்டியோட நம்பர் பார்த்து வாங்குவோம், ஒரு வீடு வாங்கும்பொழுது இந்த நம்பர்ல இருக்கணும், அந்த வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்குவோம். இருந்தாலும் வந்து பிறந்த தேதி அப்படின்றது நம்ம முடிவு பண்றது கிடையாது, அது ஆண்டவன் முடிவு பண்றது. அப்படின்றப்போ அந்த தேதியில நான் பிறந்ததுனால எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும், இந்தந்த மாதிரியான உடல் உபாதைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றது.
நம்ம அன்றாட லைஃப்பில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது ஒரு பாதகமான விஷயம் நடந்திருந்தா கூட அது கரெக்டாக 9ஆம் தேதி 18ஆம் தேதி இது மாதிரி பார்த்து பார்த்து நடக்கும். அதை நம்ம கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கலாம்.
ohyesbakthi நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எண் கணிதம் சம்பந்தமா இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு எண் கணித நிபுணர் ஜோதிடர் mahas raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை நிகழ்ச்சியில சந்திச்சதுல.
சந்தோஷமா.
சார், நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து நிறைய பேருக்கு எண் கணிதம் அப்படின்னா என்னன்ற விஷயம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் சார். ஆனா வந்து இந்த எண் கணிதம் என்ன செஞ்சிடும் ஒரு மனிதனோட வாழ்க்கையில இந்த எண் அப்படின்றது என்ன மாற்றத்தை கொண்டு வந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும். அது வெறும் நம்பர் தானப்பா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும். அது இல்லாம ஒரு எண்ணை வச்சுதான் அவங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றதை நாங்க வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் சார். உண்மையில எண்ணுக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்குது. அப்படி அதாவது நம்ம எண்களோடையே தான் நம்ம பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளை எப்படி அடையாளப்படுத்திக்கிறோம் பாருங்கள். நமக்கு ஒரு பர்த் டேட் இருக்கா, நம்ம அதை தானே வருஷம் வருஷம் கொண்டாடுறோம், அதை தானே அடையாளப்படுத்திக்கிட்டே போகிறோம்.
ஆமா.
நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு வந்து எண்ணை வச்சு தான் நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். நம்ம கார் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஒரு எண் இருக்கும், கார் நம்பர்னு சொல்லுவோம், ஒரு மொபைல் நம்பர், ஒரு ஆதார் நம்பர். கவர்மெண்ட்டே நம்மளை அப்படி தானே அடையாளப்படுத்துது. நமக்குன்னு ஒரு எண்ணை கொடுத்து அப்படி தான் அடையாளப்படுத்துது. நம்மளும் ஒரு எண்ணை ஃபாலோ பண்ணுவோம், எண்களும் நம்மளை ஃபாலோ பண்ணும். அப்புறம் இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணும், இல்லை நம்மளை எப்படி இயக்கும் அப்படின்னா அதுக்கு எண்கள் ஒரு டூல். அதை ஒரு கருவியாக வச்சுக்கிட்டு எண்கள் வந்து நம்மளை இயக்கும். இது சில நேரம் நமக்கு கான்ஷியஸாக நமக்கு தெரியும், நம்ம அதனால தான் இயக்கப்படுறோம். சிலது நம்மளோட அன்கான்ஷியஸ்லேயும் இந்த விஷயம் நடக்கும், நமக்கு தெரியாது அவ்வளோதானே தவிர, ஆனால் நம்மளை பெரும்பாரியாக இயக்கிட்டு இருக்கிறது அதுதான். சரி, இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய அவேர்னஸ் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த எண்கள் யூஸ் பண்ணுற கான்செப்ட் மேலை நாடுகள்லேருந்து வந்தது, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து தான் வந்தது அப்படின்னு ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இது ஏதோ ஒரு பெரிய இங்கிலீஷ் கான்செப்ட் மாதிரியும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சித்தர்களே இதை வந்து பெரிய அளவில் இதை வந்து அந்த காலத்துலேயே பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல எண்களை நிறைய இடத்துல பயன்படுத்தியிருப்பாங்க.
நம்ம ஜோதிட முறையிலே எடுத்துக்கிறோமே, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்களில் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். 27 நட்சத்திரம், 9 கிரகம், 108 பாதம், எல்லாம் 9 கான்செப்ட்லேயே போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்னென்னா இந்த பிரபஞ்சத்தோட அந்த அதில் இருக்கிற சீக்ரெட்டை வந்து ஒரு எண்கள் மூலமாக ஒழிச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் டீகோட் பண்ணி பார்க்க பார்க்க அது உள்ளே இருக்கிற அர்த்தங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போது எண்கள் இல்லாமல் மனித வாழ்க்கை இல்லை. அப்போது நம்ம இதை கான்ஷியஸாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் நமக்கு ஒரு விதி பிராப்தத்தோடு நம்ம வந்திருக்கோம், இது எது வாழ்க்கையில் அடையணும் அப்படின்ட்டு. இந்த எண்களை பயன்படுத்தும் போது சில பேருக்கு அது இயற்கையாகவே அமையும். சார் எனக்கு எது அவங்க லக்கியாக நினைக்கிறாங்களோ, இல்லை யாராவது ஒருத்தர் சொல்லியோ, இல்லை இவங்களுக்கே ஒரு விஷயம் தோணும், என்ன ஒரு நம்பர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் பிறந்ததுலேருந்தே ஒரு குறிப்பிட்ட நம்பர், நான் படித்த கிளாஸ் ரூம் இந்த நம்பர், எனக்கு வந்த நான் படிக்கும்போது இருந்த ரோல் நம்பர் இந்த மாதிரியான ஒரு நம்பர், நான் காலேஜ் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு நம்பர், நான் போயிட்டு இருந்த பஸ் இந்த நம்பர், இது மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ இந்த எண் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த உடம்பே பார்த்தீங்க அப்படின்னா எண்களால் ஆனது தான். நம்ம ஒரு எண்ணை வச்சே சில விஷயங்களை நம்மளால் ஆல்டர் பண்ண முடியும். நம்ம உடல் ரீதியான விஷயங்களுக்கும் சில விஷயத்தில் நம்மளால் ஆல்டர் பண்ண முடியும். என்ன இவ்வளோ நாள் இதை கவனிக்காமல் இருந்தோம், இப்போ வந்திருக்க அதிகபட்ச அவேர்னஸ் என்னென்னா என்னோட கார் நம்பரை நான் சரிவர அமைச்சிக்கணும், நான் வாங்குற ஒரு பைக்கு இல்லை நான் வாங்குற வீடு இந்த லெவலுக்கு நான் அமைச்சிக்கணும். சில பேர் அதை ரொம்ப சீக்கிரட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் பகிரங்கமாக நான் இதுதான் செய்கிறேன், நான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த தேதியில் தான் நான் ஒரு விஷயம் தொடங்குவேன், இந்த தேதியை நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன், எங்கேயோ எதுலேயோ கேள்விப்பட்ட விஷயத்தை வச்சு சில பேர் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்பயுமே மேம்போக்காவே போயிட்டே அதை பழகிட்டோம். டெய்லி எந்திரிச்சோடனே காலைல கேலண்டர் எடுக்கும் போது அதில் rasipalan பார்ப்போம். நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ அதில் கண்ணு தானாக அந்த பக்கம் போகும், இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளே ஒரு ஃபிக்சேஷன் வச்சுப்போம், இந்த டேட்டா நான் பண்ணுவேன், இந்த டேட் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் என்னென்னா இதை மேம்போக்காக பார்க்காம இதில் நிறைய ஹிடன் கான்செப்ட் நிறைய இருக்குது, அதை ரிசர்ச் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படி பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா சரி. சரி, இப்போ வந்து எண் கணிதம் அப்படின்னு நீங்க சொன்னோனே எல்லாருக்குமே வந்து வந்து இது மேலை நாட்டுல இருந்து வந்த ஒரு கல்ச்சர் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கும். ஏன்னா நார்மலா இருக்கக்கூடிய அந்த எண் கணித முறைகளையும் நீங்க சொல்றதும் பார்க்கும்பொழுது எங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியுது. இதுக்கு உங்களுக்கு குருநாதரா இருந்தது யார் சார்?
என்னோட அப்பா தான் எனக்கு குருநாதர் இந்த விஷயத்தில். ஏன்னா அவர் அதாவது இந்த நியூமராலஜிங்கிற கான்செப்டை இந்தியாவில் இவரோட காலத்துக்கு முன் இவ அப்பாவோட காலத்துக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம், அதை ஒரு டைம் லைனாக போடலாம்.
இருக்கலாம்.
அவங்க கொடுத்த அவங்களோட ரிசர்ச் தான் அது. அவரோட ரிசர்ச் என்ன அப்படின்னா, அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பிறக்க ஆரம்பிக்கிறோம், 365 நாள். அப்போ 365 வகையான டேட் ஆஃப் பர்த் இருக்கணும், இதென்ன சரி? ஆனால் அவரோட ரிசர்ச் என்ன சொல்ல வருது அப்படின்னா அப்படி கிடையாது, 729 வகையான மனித கேரக்டர்ஸ் இருக்காங்க, இல்லை கேரக்டர் உள்ள மனிதர்கள் இருக்காங்க உலகம் ஃபுல்லாக. அப்போது எத்தனை கோடி பேர் இருந்தாலும் இந்த கேரக்டர்ஸ்குள்ளே இவங்களை வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணலாம், பண்ண முடியும் அப்படிங்கிறதான் அவரோட ஆராய்ச்சி. இது சம்மந்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. அப்போ நீங்கள் உலகத்தில் யாரோட டேட் ஆஃப் பர்த் அதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கனாலும், 800 கோடி பேர் இருக்காங்களா பார்த்தீங்கனாலும் அதில் இருக்க விஷயங்கள் ஒவ்வொரு டேட் ஆஃப் பர்த்தை பற்றியும் சில ஹிண்ட்ஸ் இருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேட்ச் ஆகும். இவருக்கு வந்து உடல் ரீதியாக சில தொந்தரவு இருக்குன்னு அதில் இருக்குது அந்த டேட் ஆஃப் பர்த்துக்குன்னா அது நிச்சயமாக எத்தனை கோடி பேர் அதில் பிறந்திருந்தாலும் அதில் வந்து மேட்ச் ஆகும். அதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயம். அப்போ அந்த எண்கள் வந்து நமக்கு ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு விஷயத்தை ரொம்ப சுற்றி வளைச்செல்லாம் பார்க்க வேண்டாம். ஒரு 4 டிஜிட்டில் இருக்கக்கூடிய நம்பரை வச்சு நான் என்னால் ஈஸியாக இவங்களுக்கு இப்படி தான் லைஃப் போயிட்டு இருக்குங்கிறத ஈஸியாக கணிச்சு சொல்லிடுவேன், இப்படி தான் இருக்கும். அப்படியான ஒரு கான்செப்ட் தான் அப்பா கொடுத்தது, ஃபார்மேட் numerology அப்படிங்கிற. அது வரைக்கும் நியூமராலஜியாக இருந்தது. அப்பாவோட காலத்துக்கு, அதாவது அவரோட ரிசர்ச்சுக்கு அப்புறம் அது வந்து ஃபார்மேட் numerology அப்படின்னு ஒரு புது கான்செப்டை கொடுத்தாரு. ரொம்ப எளிமையாக ஈஸியாக அதை வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி எல்லாருமே அதை அந்த புக்கை படிக்கிறவங்க அவ்வளோ பேரும் அவங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு அதில் வந்து விஷயங்கள் இருக்குது. அந்த ரிசர்ச்சோட இன்னொரு பகுதி தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னுமே எளிமையாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோக்கெல்லாம் அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, நீங்க சொல்லும் போதே எங்களுக்கு பயங்கரமான ஆர்வம் வருது. ஏன்னா வந்துட்டு ஒரு வண்டியோட நம்பர் பார்த்து வாங்குவோம், ஒரு வீடு வாங்கும்பொழுது இந்த நம்பர்ல இருக்கணும், அந்த வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்குவோம். இருந்தாலும் வந்து பிறந்த தேதி அப்படின்றது நம்ம முடிவு பண்றது கிடையாது, அது ஆண்டவன் முடிவு பண்றது. அப்படின்றப்போ அந்த தேதியில நான் பிறந்ததுனால எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும், இந்தந்த மாதிரியான உடல் உபாதைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே வந்து இப்படிதானா அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி ஏற்படுத்தியிருக்கு சார். அந்த மாதிரி எந்தெந்த எண்கள்ல பிறந்தவங்க எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க சார்?
நிச்சயமாக இதில் வந்து என்ன அப்படின்னா, அது அந்த மாறவே முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, அந்த இயற்கையில் அந்த எண் வந்துருச்சு அப்படின்னாலே அந்த வீட்டில் அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஒரு உதாரணம் எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம நம்பர் 1ல இருந்தே போயிடுவோம். இப்போ 1ஆம் தேதி பிறந்தவங்க அப்படின்னா 1, 10, 19, 28 இந்த தேதியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னே ஒரு மிடுக்கு ஒன்று எப்பயுமே அவங்கள்ட்ட இருக்கும். நான் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஒரு பெருமையான ஒரு விஷயம் இருக்கும். அது அவங்க பார்க்குற வேலை ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட தான் செய்கிற வேலையில் ஒரு மிடுக்கு இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி அவங்கள தன்னை அடையாளப்படுத்திக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க செய்கிற வேலையோ இல்லை தாங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள், வீடு, வாகனம் இதெல்லாம் வச்சு தான் அவங்கள தன்னை அடையாளமே படுத்திப்பாங்க. இப்படி ஒரு கார் நிற்கிதுல்ல, அது பக்கத்தில் இருக்கிறது தான் என் வீடு அப்படின்வாங்க. அந்த மாதிரி அவங்க இயல்பாகவே இந்த கேரக்டர்ஸ் அவங்கக்கிட்ட பொதுவாகவே இருக்கும். தனக்குன்னு ஒரு மிடுக்கு இருக்கும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல இல்லை அப்படின்னா நிச்சயமாக இவங்கெல்லாம் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, வெளியில் வந்துடுவாங்க. அதே மாதிரி நல்ல சாதனை பண்ணக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரீஸில் நிச்சயமாக இருப்பாங்க. இது வெறும் இதை வச்சு மட்டும் முடிவு பண்ணக்கூடாது. இதுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ், அதாவது எந்த மாசத்துல பிறந்தாங்க, எந்த வருஷத்துல பிறந்தாங்க, இதோட கூட்டுத்தொகையை தான் நான் கடைசியாக விதி என்னன்னு எடுப்போம். அப்போ 4 டிஜிட் சேர்ந்ததான் இவங்களுக்கான நம்பர், இவங்களுக்கான கோட், அதுதான் எங்களோட ஃபார்மேட் numerology. இதை வச்சு ஒருத்தரோட லைஃப் எப்படி இருக்குங்கிறத சரிவர அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து 2 அப்படிங்கிற நம்பர், அதாவது 2ஆம் நம்பர், 2னா 2 காம்பினேஷன், 2, 11, 20, 29 இந்த காம்பினேஷனில் இருக்குது அப்படின்னா இவங்க நிச்சயமாக வந்து பொருளாதார ரீதியாக நிச்சயமாக சக்ஸஸை தொட்டுருவாங்க. ஏதோ ஒரு வகையில் சக்ஸஸை தொட்டுருவாங்க.
ஓ, நீங்கள் நம்பர் 2 தானா?
அப்ப தெரிஞ்சிருக்கோம்.
ரைட். ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்குன்னு ஒரு பிராப்தம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க இல்லையா? நிச்சயமாக வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கஷ்டப்பட்டாலும் கூட அந்த பொருளாதாரன்ற ஒரு அடிப்படை வரும்போது எப்படியா ரீச் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய இது என்னன்னா, இவங்களுக்கு இந்த மேட்சிங்னு ஒன்று வரும்போது, அதாவது வாழ்க்கை துணைன்னு மேட்சிங் பார்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நான் பொதுவாகவே என்ன சொல்லுவேன், நம்பர் 2வா பொறுப்பு அவங்ககிட்டயே கொடுத்துருங்கன்றுவேன். ஏன்னா அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறது ரொம்ப சிரமம். ஒருத்தர் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி, இல்லைப்பா பையன் இப்படி இருப்பாப்புல பொண்ணு இப்படி இருப்பாப்புலன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது சிரமம். அந்த ஃபைனல் அத்தாரிட்டியை அவங்ககிட்டயே கொடுத்துருங்கன்றவேன். அது ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா அந்த மேட்சிங் பார்க்கணுன்னு வரும்போது அவங்களுக்கு ஏற்ற நம்பர் கூடுமான வரைக்கும் நம்பர் 2 இன்னொரு நம்பர் 2ஓட ஈஸியாக ஒத்து போயிடும். வேறு நம்பரோட அட்ஜஸ்ட் பண்ணுறதை விட இவங்களுக்கு அந்த செல்ஃபாக இருக்கக்கூடிய நம்பர் 2வே வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க ஒத்து போய்ப்பாங்க.
இது கூட்டுத்தொகையிலையா சார், இல்லை வந்து டேட் ஆஃப் பர்த்லேயே?
டேட் ஆஃப் பர்த்லே இப்போ 2ல் பிறந்திருக்காங்கன்னா 11ல் பிறந்தவங்கள வந்து திருமணம் பண்ணி வைக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி இதில் ரொம்ப இவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னா நம்பர் 9.
ம் ம்
இது வந்து இவங்களுக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட்டாக இருக்கும். நல்ல நட்பாக போயிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே பார்த்தா கொஞ்சம் குவைட் ஆப்போசிட்டாக இருக்கும். செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் சொல்கிற விஷயத்த நம்ம அன்றாட லைஃப்பில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஏதாவது ஒரு பாதகமான விஷயம் நடந்திருந்தா கூட அது கரெக்டாக 9ஆம் தேதி 18ஆம் தேதி இது மாதிரி பார்த்து பார்த்து நடக்கும். அதை நம்ம கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி 3ஆம் நம்பர், பொதுவாகவே நம்பர் 3ல் ஒரு வீட்டில் பிறப்பு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் நிச்சயமாக பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். அதே மாதிரி சுவாச கோளாறு ஒன்று இவங்களுக்கு இருக்கும், இல்லை இவங்க வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் நிச்சயமாக இருக்கும். இந்த அடிக்கடி சளி பிடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களும் இவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ணுறப்போ இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதுக்கெல்லாம் ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அது வாங்கிட்டு வந்த வரம். இந்த நம்பருக்குன்னு ஒரு வரம் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த நம்பர் மாதிரி இன்னொரு நம்பர் கிடையாது. அதனால அந்த ஷேப்பே வேற வேற கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா எல்லாத்துக்கும் 1 1 1 போட்டு போயிட்டே இருக்கலாம். 3 தடவை 1 போட்டுக்குங்க, அதான் 3ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த ஷேப்பை வச்சே அவங்களுக்கு அவங்களோட லைஃபும் அதை பொறுத்து தான் போகும். அதனால் அது அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு வரம். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் நிச்சயமாக இருக்கும். இதில் 3 and 6 combination ஒரு டேட்டா பர்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? 3ஆம் தேதி பிறந்திருக்காங்க, 6வது மாதம் பிறந்திருக்காங்க, ஜூனில் பிறந்திருக்காங்கன்னா நிச்சயமாக இவங்களுக்கு குழந்தை பிறப்பில் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும். இல்லைன்னா குழந்தையை சீக்கிரம் கொடுத்துரும், அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயத்தில் கொஞ்சம் அவங்க கவனம்னா இதை கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏதாவது சின்னதாக அவங்க ஏதாவது எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக நம்ம போய் நிற்க போகிறது தெய்வத்துக்கிட்ட தான் போய் நிற்க போகிறோம். அந்த விஷயத்தை இவங்க கொஞ்சம் ஆல்டர் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த மேட்சிங் வரும்போது இவங்க கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். அந்த காம்பினேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒபீஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்கு. உடம்பு கொஞ்சம் பொதுவாகவே கொஞ்சம் ஒபீஸாக இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீர்க்கட்டிகள் வரத்துக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் ஒரு நாளில் ஒரு நாள் ஜெயிச்சு கொண்டு வந்துருவாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டராக வரும். ஆரம்ப கட்டம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதே மாதிரி நம்பர் 4 இவங்களுக்கு என்ன அப்படின்னா, டேட்டில் இருக்கிறத விட ஃபேட்டில் 4 இருக்குது, கடைசி டிஜிட்டில் 4 இருக்குன்னா அவங்க சாகிற வரைக்கும் அவங்க கையில் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்கு டெய்லி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ டேட்லேயே எனக்கு 4 இருக்குது சார் அப்படின்னா அதை வந்து மினிமம் கேரண்டி, ஓரளவுக்கு சம்பாரிச்சிருவாங்க. இதில் ஃபேட்லேயும் சேர்த்து இருக்குது அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்காது. மீடியா துறையில் இவங்களுக்கு ஒரு பெரிய நாட்டம் இருக்கும். எப்பவுமே மீடியா ஃபேஸு இல்லை கேமரா முன்னாடி வரணும் அப்படிங்கிற ஒரு நாட்டம் நிச்சயமாக இருக்கும். அப்போ இதில் எங்கேயாவது ஒரு காம்பினேஷனில் 4 இருந்தால் கூட அந்த நாட்டம் இருக்குமா சார்னா இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு என்ன, இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா என்ன காம்பினேஷனில் இவங்களுக்கு வந்து அங்கே அந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே இருக்குது. ஒருவேளை 4 and 7 இருக்குது அப்படின்னா எதிர்பாராத விதத்தில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது, திடீர்னு மேலேருந்து கீழே விழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று இவங்களுக்கு நடக்கும், இல்லை இவங்க வீட்டில் இருக்கவங்க யாருக்கா ஒருத்தருக்கு நடக்கும். அந்த வகையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நிறையா பேர் 4 and 7 காம்பினேஷனில் நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது, தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துறது நல்லது. நானாக எனக்கு செல்ஃபாக எப்பயுமே என்னென்னா நானே செல்ஃபாக பார்த்துக்கிறேங்கிறதான் இருக்கிறதுலே டேஞ்சரான விஷயம். நம்ம ஒரு அட்வைஸ் கேட்டுட்டு செய்யும் போது இதில் என்ன வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது, இதனால் எனக்கு என்ன பாதகம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப சரியாக இருக்கும். அதே மாதிரி நம்பர் 5, இப்போ சமீபத்தில் ஒரு 20-30 வருஷமாக இந்த நம்பர் 5க்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகி போயிடுச்சு. இதோட தேவையோ இல்லை இதுக்கான புரிதலோ, அதாவது நிறைய பேர் நம்பர் 5 வந்து பயன்படுத்துகிறாங்க
என்ன ரீசனுக்காக 5 பயன்படுத்துறாங்க?
சார். அது வந்து என்னென்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஒளிஞ்சிருக்க விஷயம் என்னென்னா அது ஒரு நியூட்ரல் நம்பர். அது யாரையும் பெருசாக மேலேயும் இது பண்ணாது, கீழேயும் தள்ளாதுன்றதுனால இந்த நியூட்ரல் கான்செப்ட் எப்பவுமே நம்ம மக்களுக்கு வந்து நியூட்ரலாக போயிடணும், மினிமம் லெவல் சக்ஸஸை பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நியூட்ரலாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்பர் 5 எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
ரெண்டாவது, நிறைய பேர் ஒருத்தர் பயன்படுத்திட்டாங்க, அதுக்காக இவங்களும் அதை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. நம்பர் 5 மட்டும் இருக்கிற கார் நம்பர்ஸ் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பெருமாறியாக இருக்கக்கூடிய விஐபிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 5 யூஸ் பண்ணுவாங்க. அது சில பேருக்கு அது சரியாக இருக்கும், அவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு மேபி அது சரியாக இருக்கலாம். ஆனால் அது எல்லாருக்கும் ஒத்து போகுமான்னு பார்த்து யூஸ் பண்ணணும். சரி, 5, 14, 23 இந்த தேதிகளில் வந்து டேட் ஆஃப் பர்த் இருக்குது அப்படின்னா எஜுகேஷன் கண்டிப்பாக இவங்க கம்ப்ளீட் பண்ணி வெளியில் வந்துடுவாங்க. இவங்களுக்கு எஜுகேஷன், வேலை இந்த சம்பந்த விஷயங்கள்லாம் வந்து பிரச்சனை இருக்காது. ஆனால் டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே ஒரு 5 வந்து 2 முறையோ 3 தடவையோ ரிப்பீட் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க லைஃப்பை போய் கேட்டு பாருங்கள், ரொம்ப அப்பப்பான்னு இருக்கும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய லைஃப்பில் கீழே மேலேயும் விழுந்துருந்துச்சு வர மாதிரி இருக்கும். 5 நல்ல நம்பர் தான், அதுவே ரிப்பீட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும். அப்போது நம்பர் 5 இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களும் கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு என்ன ஃபேவரபிள் நம்பரோ அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த சக்ஸஸை தக்க வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இது எடுத்த உடனே ஒரு சின்ன சக்ஸஸ் தூக்கி கொடுத்துரும் அந்த நம்பர் வந்து. அது எப்படி இவங்க பயன்படுத்திக்கிறாங்க, இவங்க அந்த சக்ஸஸை வாங்கிக்கக்கூடிய அளவுக்கு இவங்ககிட்ட முதல்ல வந்து நம்பர்ஸ் இருக்கா, நம்பர்ஸ் இருக்கான்னா இவங்க நேம் சரியா இருக்கா, இவங்களை சுற்றி இருக்கிறது எல்லாம் பாசிட்டிவாக இருந்ததுன்னா தான் அது கொடுக்குறதை இவங்க முதல்ல ரிசீவ் பண்ண முடியும். அதே போல் நம்பர் 6, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பருங்க.
ஏன்னா நம்பர் 6 வந்து இன்னும் பெருசாக பிரபலியமாகல. 5 அந்த அந்த நம்பர் பிரபலியமான அளவுக்கு 6 வந்து பிரபலியமாகல. பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 6 டோட்டலில் வந்து பேர் வச்சுருப்பாங்க. அது என்ன அப்படின்னா நல்ல உச்சத்தை தொடும். அந்த உச்சம் ரொம்ப நாளைக்கு போகும். நான் 3 தலைமுறை 4 தலைமுறையாக பிஸ்னஸ் பண்ணுறேன் சார்னு சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா 6ல் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நேம் இருக்கும். ஒன்று அவங்க வீட்டில் யாருக்கா ஒருத்தருக்கு இருக்கும். ஆரம்பிக்கப்பட்ட டேட் வந்து 6ஆக இருக்கும். ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா முருகனை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றதுனால 6ன்ற நம்பர் இப்போ ஃபேவரா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடியுமே இந்த 6க்கு ஒரு டிமாண்ட் அப்படின்றது இருந்ததா சார்?
இதெல்லாம் காலங்காலமாக இருக்கிறது தான்.
இருக்குதான்,
இதெல்லாம் சமீபத்தில் இப்போது முருகன் வந்து நேற்று வந்த கடவுள் கிடையாது.
கிடையாது. ஆனா இப்பதான் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுறாரு முருகன்.
அவர் தமிழர் என்னைக்கு தமிழர்களுங்க வந்தாங்களோ அன்னையிலேருந்தே அவர் வந்து ஒரு ஆதி கடவுளாக தான் இருக்கார். இன்னைக்கு வந்து அவரோட ஈடுபாடு நம்ம மக்களுக்கு ஜாஸ்தியாக போயிடுச்சு, அவ்வளோதானே தவிர அவரை போய் வழிபடணும் அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஒரு தெய்வத்து மேலே பக்தி கூடுறதுங்கிறது அது எந்த காலத்துலையுமே அது வந்து தப்பு கிடையாது. ரெண்டாவது அவர் வந்து அங்கேயே தான் இருக்காரு. ஒன்றும் திருச்செந்தூர் வந்து நேற்று ஒன்றும் பண்ணல, பழனி எல்லாம் நேற்று ஒன்றும் வரல, அதெல்லாம் காலங்காலமாக அங்கேயே இருக்கிறது தான். ஒரு ஈடுபாடு அதிகமாகிறது வந்து நல்ல விஷயம்தான். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் என்ன செய்கிறீங்களோ என்ன விஷயம் செய்கிறீங்களோ ஒருத்தர் பார்த்துட்டு அதை செய்யாதீங்க. உங்களுக்கு எது தேவையோ உங்களுக்கு எது சரியோ அதை நீங்கள் பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப சரி. இதில் சில பேர் சொல்லுவாங்க, நான் போயிட்டுலாம் வரேன் சார், தெய்வம் அப்படியே நீ பார்த்துக்கிட்டு இருக்கு, போயிட்டு வரேன் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரிலன்னு சொல்ல வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் குலதெய்வம் கோயிலுக்கே நான் போயிட்டு வரேன், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரில எனக்கு ஒன்றும். ஆனால் நான் என்னை பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நீங்கள் எந்த விஷயமா போயிட்டு வரீங்களோ அது நடக்கணும். அதிகபட்சம் 14 நாளுக்குள்ளே அங்கே டிஃப்ரென்ஸ் சரின்னா அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கணும். அப்படி கிடைக்கல அப்படின்னா அப்போ அதுக்கு தானே இந்த கோவிலுங்கிற விஷயமே ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் விஷயம் இல்லாமல் வந்து முன்னோர்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி வைக்கல இல்லையா? நமக்கு ஒரு தேவை இருக்கும்போது அங்கே போய் தான் ஆகணும். நீங்கள் அங்கே வரம் கேட்கும்போது அது நடந்து ஆகணும். சரி, அது நடக்கலைன்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் போய் நின்னதை தெய்வம் கண் திறந்து பார்க்கலன்னு அர்த்தம். நீங்களும் போயிட்டு வரீங்க, அவரும் உங்களை பார்த்து ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டுறாரு, அனுகிரகம் பண்ணல. வித்தியாசம் இருக்குது. ஆசீர்வாதங்கிறது பொதுவாக நீ நல்லா இருன்னு சொல்றது, அனுகிரகங்கிறது நீங்கள் என்ன வரம் கேட்டீங்களோ அதை வாரி கொடுக்கறது. அதை கொடுக்கலன்றப்போ அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு செய்கிறது சரி. சரி, அதே போல் இந்த நம்பர் 6 வந்து இண்டஸ்ட்ரீஸு, இண்டஸ்ட்ரியலாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் முருகனோட ஒப்பிட்டு பார்த்துக்கிறனாலும் தைரியமாக பார்த்துக்கலாம், தாராளமாக பார்த்துக்கலாம். ஏன்னா அது ஒரு தைரியத்தை கொடுக்கும் நிச்சயமாக. எல்லா வகையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா எதிரால வந்து சம்ஹாரம் பண்ணிடும். எதிரால் இருக்காத அளவுக்கு சம்ஹாரம் பண்ணிடும். நம்பர் 6க்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. நம்பர் 7, இந்த நம்பரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸும் இருக்குது, நல்ல பாசிட்டிவான விஷயங்களும் நிறைய இருக்குது. நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 7, ஆமாம், அவர் வந்து நீங்கள் அவர்கிட்டே வந்து ஒரு பேட்டியில் கேட்டிருக்காங்க, ஏன் சார் நம்பர் 7 வந்து உங்கள் ஜெர்சியில் நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு.
நம்ம தல தோனி.
ஏன்னா நான் பிறந்த தேதி 7, அதனால் நான் 7 போட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறத பகிரங்கமாக ஒரு பேட்டியிலேயே வந்து அவர் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, அப்போ நம்பர் 7ல் பிறந்தவங்களுக்கு 7, 16, 25ல் பிறந்தவங்களுக்கு அந்த நம்பர் 7 சரி. மற்றவங்க அதை போய் தொட்டால் நிச்சயமாக பெரிய குரோத் கிடைக்கும் எடுத்த உடனே.
ரொம்ப அதாவது சாதாரண ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நம்பர் 7ல் பேர் வச்சாலோ இல்லை நம்பர் 7ல் ஏதாவது ஒரு விஷயங்கள் இவங்க அமைச்சிக்கிட்டாலோ, கார் நம்பர், மொபைல் நம்பர் இதெல்லாம் அமைச்சிக்கிட்டாலும் நல்ல க்ரோத் கிடைக்கும். எடுத்த உடனே இனிஷியல் க்ரோத் பார்த்தீங்கன்னா செம பிக்கப்பாக இருக்கும். இந்த ஜெட்டுன்னு சொல்லுவேன் நான் இதை, இந்த நம்பர் வந்து ஜெட் நம்பர்னு சொல்லுவேன். ஜெட்டு வேகத்தில் இருக்கும் அந்த உயரம் வந்து அந்த வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் எங்கேயாவது அந்த டைம் மாறுறப்போ, அந்த அந்த டைம் அதுக்கான நேரம் மாறுறப்போ என்ன செய்யும்னா, எந்த உயரத்தை கூட்டு போச்சோ அந்த உயரத்துலேருந்து கீழே போடும். டேமேஜ் அதிகமாக இருக்கும். அந்த டேமேஜ் எல்லாம் நம்மளால் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அதாவது இங்கேருந்து தள்ளி விடுறது எப்படி இருக்குது, இமயமலைக்கு மேலே கூட்டிகிட்டு போய் உச்சத்துலேருந்து கீழே தள்ளி விடுறது எப்படி இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் அந்த நம்பர் 7 ரொம்ப கேர்ஃபுல்லாகவும், அதில் ரெண்டாவது என்னென்னா, நம்பர் 7 மட்டும் இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, கூட இருக்க காம்பினேஷன் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது எந்த நம்பரோட போய் ஜாயின் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த வேலையை அதை செய்யும், அதுக்கான பவரை அதை இது பண்ணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, 7ஆம் தேதியில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு 9ஆம் தேதியில் பிறந்தவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இல்லை இவங்க போய் யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னா பண்ணலாம். மாற்றி நான் 9ஆம் தேதியில தான் பிறந்திருக்கேன், நான் 7ஆம் நம்பரில் பிறந்தவங்களை மட்டும்தான் நான் வந்து மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்ப்பேன் அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். ஏன்னா ஒரு நம்பர் இன்னொரு நம்பருக்கு காம்ப்ளிமெண்ட்டாக இருக்குமானா அவங்க பார்வையிலேருந்து பார்க்கும்போது இது காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும், இவங்களுக்கு பார்க்கும்போது இதில் தான் இந்த கணவன் மனைவி பிரச்சனை வர்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அதை யூஸ் பண்ணணும். ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர் 7. அதே மாதிரி நான் இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் யாரை சொல்லுவேன் அப்படின்னா, நடிகர் கமலஹாசன் அவர்கள். அவர் நம்பர் 7 தான். அவர் தொடாத உச்சமும் கிடையாது, அவர் பார்க்காத வீழ்ச்சியும் கிடையாது. அவர் பார்த்த வீழ்ச்சியை வேற யாராவது பார்த்துருந்தாங்கன்னா என்னைக்கோ சினிமாக்கு டாட்டா பை பாய் சொல்லி வெளியில் போயிருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அவருக்கு அந்த உச்சத்தையும் திருப்பி திருப்பி கொண்டு வந்து, எத்தனை முறை விழுந்தாலும் திருப்பி திருப்பி அவரை கொண்டு வந்து திருப்பி அந்த உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டே இருக்குது. அதனால இந்த நம்பர் 7 இன்னைக்கு நிறைய பேர் அதை ஒரு ட்ரெண்டுன்னு நினச்சி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதோட பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அது சரியா இருக்கா, என் டேட்டா பத்துக்கு அது சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணுறது சரி. அதே மாதிரி நம்பர் 8, இதை கர்மா நம்பர் இல்லை கார்மிக் நம்பர்னு சொல்லுவாங்க.
ஏன்னா 8 அப்படின்னாலே வந்து சொல்லும் போதே வந்து இந்த வடிவேல் ஜர்க்காகிற மாதிரி ஒரு சின்ன பயம் 8க்குள்ள இருக்கதா செய்யுது.
ஆமாம், எல்லாருக்கும் இருக்குது. அதை கேட்டு பார்த்தாலே வந்து அது ஒரு ஜெர்க் இருக்கும். அது என்னன்னா அந்த அந்த 8ங்கிற அந்த நம்பரே பார்த்தீங்கன்னா வேற எந்த நம்பருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, அது ஆரம்பிச்ச இடத்துல போய் நிற்கும். எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே போய் முடியும். அந்த அந்த டிசைனே அப்படி தான் இருக்கும். அது இன்ஃபினிட்டின்னு வாங்க சில பேர், எல்லாமே சரி. இந்த 8ங்கிறதும் ரொம்ப விசேஷமான ஒரு நம்பர். 8ல் ஒரு பிறப்பு இருக்குது ஒரு வீட்டில் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள்ல ஒரு நாள் அந்த வீடே அந்த நபரை நம்பி தான் போய்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து கொடுத்துரும். ஒரு குழந்தை அந்த வீட்டில் 8ல் பிறக்குது அப்படின்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த வீடே அந்த குழந்தைய நம்பி தான், that is அந்த அவர் பெருசானதுக்கப்புறம் அவரை நம்பி தான் அந்த வீடு இருக்கும். இல்லைன்னா அந்த வீட்டோட வளர்ச்சி இவரால் தான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்பில் பெரிய அளவில் ஜெயிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 8 தனியாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு விசேஷம் நிறையா இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களை வந்து இன்னொரு நம்பரோட ஒப்பிட்டோ இல்லை காம்ப்ளிமெண்ட் பண்ணியோ கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிரமம். இவங்க வந்து இந்த லீடருக்கு உண்டான குவாலிட்டி இவங்கள்ட்ட பொதுவாகவே உண்டு. பெரிய அளவில் ஜெயிச்சவங்க. அது பிரபலியமாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 8ல் இருப்பாங்க. இவங்களை புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப சிரமம். இவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் இன்றைக்கும் ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்பர் 8ஐ வந்து பெரும்வாரியாக நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களில் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு வண்டி நம்பரில் ஆகட்டும், இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கும் 8ஆம் தேதி ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க, அது சனியோட நம்பர், அதனால் ஏதாவது தொந்தரவு கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கமே ஒரு வண்டிக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த நம்பர் 8ஐ வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, அதனால் அது வேண்டாம்னு அவாய்ட் பண்ணியே வச்சுட்டாங்க. இன்றைக்கி கால மாற்றம், இப்போ நான் சொல்கிற கதை ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ இருக்கிற கால மாற்றத்தில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ரிலீஸ் பண்ண, யார் விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தராங்க. ஆனால் பெரும்வாரியாக பாருங்கள், கவர்மெண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 8 அவாய்ட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க ரொம்ப வருஷமாக. இப்போ நிறைய வண்டி பெருகி போயிடுச்சு, அதனால் நிறைய பேர் கேட்கவும் ஆரம்பிச்சாங்க, பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த மட்டும் அதை பார்த்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. நம்பர் 8 நல்ல நம்பர் தான், அது யாருக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்பர் 9 அது ரொம்ப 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 விசேஷமான நம்பர். பிரபஞ்சத்தோட மொத்த சீக்ரெட்டும் இந்த 9ல் தான் இருக்குது.
நவ கிரகங்கள்னால அந்த 9 ஸ்பெஷலா இல்லை வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதா சார்?
அது காஸ்மிக் சீக்ரெட்டுன்னு சொல்லிட்டேன் நான். அதனால இந்த மொத்த நம்பரையும் இயக்கக்கூடிய ஒரு நம்பர் எதுனா நம்பர் 9.
சொல்ல மாட்டேன்றீங்க. 9.
ஒடுக்கம், இந்த மொத்த நம்பரோட ஒடுக்கம் எங்கே இருக்குன்னா நம்பர் 9ல் தான் இருக்குது. அப்போ நம்பர் 9 வச்சு நிறைய விஷயங்களை சாதிக்க முடியுமான்னா நிச்சயமாக சாதிக்கலாம். நிறைய தீர்க்க முடியாத விஷயத்தை கூட நம்பர் 9 வச்சு சாதிக்கலாம். அதனால தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணியே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா ஒரு 9 சுற்று சுற்றிட்டு வாங்கன்னுவாங்க, நவ கிரகம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னுவாங்க, எல்லாம் சுற்றி சுற்றி இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அப்போ சொல்யூஷன்ஸ் வந்து இதுக்குள்ளே தான் ஒழிச்சு வச்சுருக்காங்க. இந்த நம்பர் 9க்கு என்ன ஒரு விசேஷம் இருக்கும், 9, 10, 18, 27 இதில் பிறந்தவங்களுக்கு என்ன விசேஷம் இருக்குன்னா, இவங்களுக்கு இயல்பாகவே ஒரு கூட்டத்தை கட்டி ஆளக்கூடிய ஒரு விசேஷம் இவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். அந்த கேரக்டர் நிச்சயமாக இவங்களுக்கு இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு உயரத்தில் உட்காந்துருக்கவங்க எல்லாரோட டேட்டா பற்றியும் வாங்கி பாருங்கள். குறிப்பாக யூனிஃபார்ம்டு சர்வீஸ், ஒரு மிலிட்ரி பர்சனல் ஆகட்டும், மிலிட்ரினா நான் சொல்கிறது அதுலேயே கொஞ்சம் உயர் ரேங்க்கில், ஹையர் கிரேடில் இருக்கிறவங்க, போலீஸ் ரேங்க்கில் இருக்கவங்க, அந்த ஊருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா 9, 18, 27. அதே மாதிரி இவங்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீக தொடர்பு பொதுவாக உண்டு. காஸ்மிக்கோடு அவங்களால வந்து ஈஸியாக வந்து அவங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியும். இவங்க இயல்பாகவே மற்றவங்களாம் மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப நாள் எடுக்குது அப்படி கனெக்ட் பண்ணுறதுக்கு, ஒரு சித்தரோட கனெக்ட் பண்ணுறதுக்குன்னா இவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அந்த அந்த காஸ்மிக் ட்ரான்ஸ்ஃபர் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், மெசேஜஸ் ஈஸியாக கிடைக்கும். அப்போ ஆன்மீகத்துலேயும் ஜெயிச்சிருவாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும்போதும் பெரிய லெவலில் சாதனை பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டில் இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு கூட என்ன நம்பரை அமைச்சிக்கிறாங்களோ அதை பொறுத்து இவங்களோட சக்ஸஸ் அமையும். ஆனால் சக்ஸஸ்ங்கிறது இவங்களுக்கு கேரண்டி. அது எந்த லெவலுக்கு பார்க்க போகிறாங்கன்றது தான் விஷயம். அது மாதிரி இப்போ நம்ம 1லேருந்து 9 வரைக்கும் யாருக்கு எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதை பேஸ் பண்ணி இவங்களுக்கு என்ன நம்பர்ஸை நம்ம பயன்படுத்தினா அடுத்த லெவல் சக்ஸஸை போகலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க அவங்க நம்பர்ஸை அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா சார். ஒரு நம்பருக்கு பின்னாடி இவ்வளோ சீக்ரெட்ஸ் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சது சார். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.